வணக்கம். சுவிஸ் வங்கிகள்ல இந்தியர்களோட பணம், இத பத்தின லேட்டஸ்ட் புள்ளி விவரங்கள் இப்ப வந்திருக்கு.
சுவிஸ் நேஷனல் பேங்க், அதாவது எஸ்என்பி, அவங்களோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நம்பர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுது, இதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். முக்கியமான ஹெட்லைன் என்னன்னா, ஸ்விஸ் பேங்க்ல இந்தியர்களோட பணம் அபிஷியலா டிக்ளேர் பண்ணது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து மூணு மடங்குக்கு மேல அதிகரிச்சிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட four point two billion dollar, அதாவது ஒரு three point five billion Swiss franc கிட்ட வருது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னுக்கு அப்புறம் இதுதான் ஹையஸ்ட் லெவல்.
இது ரொம்ப பெரிய ஜம்ப் இல்லையா?
நிச்சயமா பெரிய ஜம்ப் தான். ஆனா இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த four point two billion dollar எப்படி பிரிஞ்சிருக்குன்றது தான். எஸ்என்பி டேட்டா படி பாத்தீங்கன்னா இதுல பெரும் பகுதி, அதாவது கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர், இது வந்து மற்ற வங்கிகள் மூலமா டெபாசிட் செய்யப்பட்டிருக்கு. இந்த மொத்த உயர்வுல முக்கால்வாசி இதுல இருந்து தான் வந்திருக்கு.
அப்போ நேரடி கஸ்டமர் அக்கவுண்ட்ஸ்
அது வந்து ரொம்ப கம்மி, சுமார் நானூத்தி இருபத்தி நாலு மில்லியன் டாலர் தான். இது மொத்தத்துல பார்த்தா ஒரு பத்துல ஒரு பங்கு கூட இல்ல. இதுல வளர்ச்சி வெறும் பதினோரு பர்சன்ட் தான். இதை தவிர ஃபிடியூஷியரிஸ், அதாவது இந்த பொறுப்பாட்சிகள் மூலமா ஒரு ஐம்பது மில்லியன் டாலர், அப்புறம் பாண்ட்ஸ், செக்யூரிட்டிஸ் மாதிரி மத்த வழிகள்ல ஒரு நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர் இருக்கு.
அப்போ மெயினா பணம் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வழியா தான் அதிகமா இருக்கு, இண்டிவிஜுவல் அக்கவுண்ட்ஸ்ல இல்ல.
ஆமா, கரெக்ட்.
இதுக்கு அந்த ஆட்டோமேட்டிக் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் ஒரு காரணமா இருக்கலாமா?
அது ஒரு கோணம் இருக்கலாம். ஏன்னா நேரடி தனிநபர் கணக்கு விவரங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒப்பந்தம் படி ஷேர் ஆகுது இல்லையா?
ஆமா,
அதனால சிலர் அந்த வழியை அவாய்ட் பண்ண நினைக்கலாம். ஆனா அதே சமயம் இந்த மற்ற வங்கிகள் மூலமா வர்ற பணங்கிறது அது லீகலான பிசினஸ் டிரான்சாக்ஷன்ஸா இருக்கலாம்,
கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட்ஸா இருக்கலாம்,
இல்ல வெளிநாட்டு வாழ் இந்தியர்களோட கணக்குகளா இருக்கலாம். நிறைய காரணங்கள் இருக்கு. இன்னொன்னு நாம ஞாபகம் வச்சுக்கணும், இந்த எஸ்என்பி டேட்டாங்கிறது அபிஷியல் ரிப்போர்ட்ஸ் தான். இதுல வந்து கணக்குல வராத பணம் பத்தியோ இல்ல வேற நாடுகள் வழியா வர்ற பணம் பத்தியோ எந்த டீடைல்ஸும் இருக்காது. சுவிஸ் அதிகாரிகளும் அதான் திரும்ப திரும்ப சொல்றாங்க, இந்தியர்களோட எல்லா பணத்தையும் சட்டவிரோதம்னு நினைக்காதீங்கன்னு.
வரி ஏய்ப்பு விஷயத்துல அவங்க இந்தியா கூட ஒத்துழைக்கிறதா சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாம், உறுதியா சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த எஸ்என்பி டேட்டாவை தாண்டி தனிநபர் கணக்குகள் பத்தி வேற என்ன தகவல் இருக்கு?
பிஐஎஸ் டேட்டாவை பத்தி சொன்னீங்களே, பேங்க் ஃபார் இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட்ஸ், அதாவது பிஐஎஸ், அவங்க டேட்டா வந்து பொதுவா தனிநபர்களோட டெபாசிட்ஸை மட்டும் கணக்கு பண்ணும். அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிபிக். அதன்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மாதிரி டெபாசிட்ஸ் ஒரு ஆறு பர்சன்ட் அதிகரிச்சு எழுபத்தி நாலு புள்ளி எட்டு மில்லியன் டாலரா இருக்கு.
எஸ்என்பி சொன்னது நாலு புள்ளி ரெண்டு பில்லியன்.
எவ்ளோ பெரிய வித்தியாசம்னு. இது ரெண்டு ஆர்கனைசேஷனும் வேற வேற விஷயங்களை மெஷர் பண்றதால வர்ற வித்தியாசம். பிஐஎஸ் வந்து நேரடி தனிநபர் டெபாசிட்டை மட்டும் பாக்குது. எஸ்என்பி வந்து ஒரு பேங்க் இந்தியாவுக்கு தர வேண்டிய மொத்த பொறுப்பையும் பாக்குது.
இது நல்ல தெளிவு. சரி, அந்த ஆட்டோமேட்டிக் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் அது எப்படி வேலை செய்யுது?
அது வந்து இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் நடுவுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நடைமுறையில இருக்கு.
ஓகே.
இதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர்ல இருந்து சுவிஸ் நிதி நிறுவனங்கள்ல அக்கவுண்ட் வச்சிருக்கிற இந்தியர்களோட விவரங்களை வருஷா வருஷம் இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துடுறாங்க. இது போக இந்தியா வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு ஆதாரம் காட்டினா குறிப்பிட்ட கணக்குகளோட விவரங்களையும் சுவிட்சர்லாந்து கொடுத்திருக்கு. இந்த மாதிரி நூத்துக்கணக்கான தடவை நடந்திருக்கு.
அப்போ ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒத்துழைப்பு இருக்கு, இன்னொரு பக்கம் அபிஷியல் ஃபண்ட்ஸ் ஏறிக்கிட்டே போகுது. உலகளவுல இந்தியா எங்க இருக்கு?
அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். சுவிஸ் பேங்க்ல மொத்தமா வெளிநாட்டு வாடிக்கையாளர்களோட பணம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா இந்திய வாடிக்கையாளர்களோட சொத்து மட்டும் சுமார் தொண்ணூறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதனால குளோபல் ரேங்கிங்ல இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறுபத்தி ஏழாவது இடத்துல இருந்துச்சு.
ம்
இப்போ நாற்பத்தி எட்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு.
பரவாயில்லையே, நம்பர் ஒன் யாரு?
அது வழக்கம் போல யூகே தான்.
அப்போ மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து?
சுவிஸ் வங்கிகள்ல இருக்கிற இந்தியர்களோட அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்ட பணம் நல்லாவே உயர்ந்திருக்கு. அதுவும் மெயினா வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது மற்ற வங்கிகள் மூலமா.
அதே நேரம் வரி விஷயங்கள்ல சர்வதேச ஒத்துழைப்பும் தகவல் பரிமாற்றமும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா இது இன்னொரு முக்கியமான கேள்வியையும் எழுப்புது பாருங்க. இந்த டேட்டா எல்லாம் அபிஷியல் பணத்தை மட்டும்தான் காட்டுது. இந்த கணக்கில் வராத பணம், அதாவது பிளாக் மணிங்கிற பிரச்சனை, அது தனியா ஒரு அரசியல் ரீதியா ரொம்ப சிக்கலான விஷயமா இன்னும் இருக்கு.
ஆமா, அது உண்மைதான். அதை இந்த எண்கள் நேரடியாக காட்டாது. உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் ஆட்டோமேட்டிக் தகவல் பரிமாற்றம் இருக்கு, அதனால நேரடி தனிநபர் கணக்குகள்ல பெரிய உயர்வு இல்ல. ஆனா இன்னொரு பக்கம் இந்த வங்கிகள் மூலமா வைக்கப்படுற அறிவிக்கப்பட்ட பணம் மட்டும் ஏன் இவ்ளோ வேகமா ஏறுது? இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம் இருக்கலாம்? யோசிங்க.